அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயுடன் வாழும் வாய்ப்பு பெற்றவர்களே, இந்த பதிவு உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். சொர்க்கத்தின் ஒரு வாசலை நம் வீட்டிலேயே வைத்துக்கொண்டு சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையை நாம் வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதர் தன்னுடைய தாய் மறைந்த போது நீண்ட நேரம் அழுது கொண்டிருந்தார். இந்த அளவு அழுவதற்கு காரணம் என்ன என்று ஒருவர் கேட்டார். அதற்கு அவர், எப்படி நான் அழாமல் இருக்க முடியும்? சொர்க்கம் செல்லும் வாசல்களில் ஒரு வாசல் மூடப்பட்டு விட்டதே என்றார். ஆம், தாயுடன் சேர்ந்து வாழும் பாக்கியம் பெற்றவர்களே, நீங்கள் சொர்க்கம் செல்லும் வாசல்களில் ஒன்று உங்கள் கண் முன்னால் இருக்கிறது. அவர்களை பேணுங்கள், அவர்களுடைய துவாவை பெறுவோம். எவர் தன் தாயின் மனதை குளிர வைக்கிறாரோ அவர் நல்ல உடல் நலத்துடன் நீண்ட காலம் வாழ்வார். ஏனென்றால் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பார்க்கும் போதெல்லாம் மனதிற்குள்ளும் வாய்விட்டும் தன்னுடைய பிள்ளை நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்றுதான் Dua செய்வாள். நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று முழு மனதுடன் கவலை கொண்டு நம்முடைய முன்னேற்றத்திற்காக அல்லும் பகலும் பாடுபடும் ஒரே உறவு நம்முடைய பெற்றோர்கள்தான். அந்த அளவுக்கு நம்முடைய நலனை நாடுபவர்கள் நிச்சயமாக இந்த உலகத்தில் அவர்களை தவிர வேறு யாருமே இல்லை. நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த நன்கு கவனிச்சிருந்திருப்போம். நம்ம மத்தவங்க கிட்ட எங்களுக்காக Dua செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா எந்த பிள்ளையுமே தன்னுடைய தாயிடம் எனக்காக Dua செய்து கொள்ளுங்கள்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம சொல்லாமலே நம்மளுக்காக Dua செய்து கொள்ளக்கூடிய, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே உள்ளம் பெற்றவள் நம்முடைய தாய் தான். நம்ம என்னதான் நம்ம தாயிடம் பேசினாலும் பேசாவிட்டாலும், அவங்க நம்ம நினைச்சாலும் நினைக்காம இருந்தாலும் கூட நம்மளை எப்பொழுதுமே நினைச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்டோமா, நம்ம தூங்குனோமா, நம்ம நல்லா இருக்கோமா அப்படின்னு நம்மள நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, நமக்காக Dua செய்யக்கூடிய ஒரே ஒரு உயிர்னாக்கா அது இந்த உலகத்துல நம்முடைய தாய் தான். நம்ம என்னதான் திருமணம் முடித்து நமக்கு பிள்ளைகள் பெற்றாலும் நம்மளுடைய தாயுடைய கண்ணுக்கு நம்ம பிள்ளைகளாக தான் தெரியும். நம்ம பிள்ளைகள் சாப்பிட்டாங்களா தூங்குனாங்களா நம்ம ஒரு பக்கம் கவலைப்படுவோம். ஆனா நம்ம என்ன செய்கிறோம், நம்ம நல்லா இருக்கோமா, நம்ம சாப்பிட்டோமா, தூங்குனோமா, நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுடைய உடல் என்ன நிலைமையில இருக்கு, நம்ம நம்ம ஆரோக்கியமாக இருக்கோமா அப்படின்னு நம்மள நினைச்சு கவலைப்படக்கூடியதுன்னா அது அந்த தாயுடைய மனசு மட்டும்தான். என்னதான் நம்ம பிள்ளைகளை பெற்றிருந்தாலும் நம்ம நம்மளுடைய தாய்க்கு என்னைக்குமே பிள்ளைகளாதான் தெரியும். இப்ப நான் சொல்ல போற இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. இதை எங்க அம்மா ஞாபகம் வச்சிருப்பாங்களா என்னங்கிறது தெரியல. அவங்களுக்கும் எனக்கும் நடுவுல சொல்லக்கூடிய விஷயங்கள், பந்தங்கள் நிறைய இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த மட்டும் இப்ப நான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஒரு முறை நானும் அவங்களும் ட்ரெயின்ல பிரயாணம் செய்யும் போது நம்ம லாங் டிராவல் பண்ணும் பொழுது நம்மளால அதிகமா ஃபுட் கையில எடுத்துட்டு போக முடியாது. அப்ப நம்ம இந்த ஜங்ஷன்ல நம்ம ட்ரெயின் ஸ்டாப் பண்ணும் பொழுது நம்ம வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம். அப்படி நானும் அவங்களும் போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஜங்ஷன்ல ரெண்டு சாப்பாடு வாங்குறோம். ஒண்ணு வந்து தயிர் தயிர் சாதமும் இன்னொன்னு வந்து லெமன் ரைஸும் வாங்குறோம். அப்போ நான் தயிர் சாதம் சாப்பிடுறேன், எங்க அம்மா வந்து லெமன் ரைஸ் சாப்பிடுறாங்க. அப்போ எனக்கு தயிர் சாதம் பிடிக்கல, அவங்க லெமன் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு தயிர் சாதம் பிடிக்கலன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க சாப்பிடுற லெமன் ரைஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, தனக்கு லெமன் ரைஸ் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை என்கிட்ட குடுக்குறாங்க. நான் சாப்பிடுறேன். சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிடும் போதே நல்லா தானேம்மா இருக்குது, இதுல என்ன உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றீங்க? இல்லம்மா எனக்கு டேஸ்ட் பிடிக்கல, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நானும் சரி அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டுறேன். சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சொல்றாங்க. நான் திரும்பவும் கேட்கிறேன், ஏம்மா நல்லா தானேம்மா இருந்துச்சு, இது ஏம்மா உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, இல்லம்மா சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு, நீ உனக்கு வந்து நீ தயிர் சாதம் சாப்பிடும் போது பார்த்தேன், உனக்கு வந்து அது வந்து பிடிக்காத மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனாலதான் சரி இது நல்லா இருக்குதே, இது உனக்கு பிடிக்குமே அப்படிங்கறதுக்காக தான் நான் உங்ககிட்ட கொடுத்தேன். இதே வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, இது நல்லா இருக்குது, எனக்கு வேணாம் நீ சாப்பிடுமான்னு சொன்னாக்கா நான் சாப்பிடணுங்கிறதுக்காக இதை நீ வேணான்னு சொல்லியிருந்திருப்ப. அதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாக்கா சரி அம்மாவுக்கு பிடிக்கல, இது வேஸ்டா தானே போகும், சரி நம்ம சாப்பிட்டுருவோமேன்னு சொல்லி நீ சாப்பிடுவீல்ல, நீ சாப்பிடணுங்கிறதுக்காக தாமா இது எனக்கு பிடிக்கலன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட் என்னால மறக்கவே முடியாது. சோ எதுக்காக இந்த விஷயத்த நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, எப்பொழுதுமே நம்மளுடைய தாய் தன்னை பற்றி என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. தன்னுடைய பிள்ளைகளான நம்மளை பத்தி மட்டும் தான் நினைப்பாங்க. நம் முகத்தை பார்த்த அந்த நொடியில் இருந்து இறுதியாக நம்முடைய முகத்தை பார்த்து கண்களை மூடுற வரைக்கும் எந்த சுயநலமுமே இல்லாம, எந்த ஒரு கைமாறும் எதிர்பார்க்காம, போட்டி பொறாமை, எந்த ஒரு துரோகமும் நினைக்காத ஒரே ஜீவன்னா அது நம்மளுடைய தாய் தான். அந்த அளவுக்கு நமக்காக தன்னுடைய வாழ்க்கையில எல்லா நல்லது கெட்டதுகளையுமே தியாகம் செஞ்சு வாழக்கூடியவங்கனாக்கா நம்மளுடைய பெற்றோர்கள் தான். உங்கள் பெற்றோரை பேணுங்கள். உங்களுக்கு அவர்கள் அநீதி இழைத்தாலும் சரி, அநீதி இழைத்தாலும் சரி, அநீதி இழைத்தாலும் சரி என மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தனது தாய் உயிருடன் இல்லையே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனைப்பட்டதாக அவர்களுடைய துணைவியார்கள் அறிவிக்கின்றார்கள். மனிதனுக்கு அவனுடைய பெற்றோரை குறித்து வலியுறுத்தி உள்ளோம். அவனை அவனது தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக சுமந்தால் அவன் பால் அருந்தும் பருவம் இரண்டு ஆண்டுகள். எனக்கும் உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக, என்னிடமே திரும்பி வருதல் உண்டு என்று அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல பல அத்தியாயங்கள்ல பெற்றோர்களை கண்ணியப்படுத்தணும், அவர்களை சீ என்று கூட கூறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய இடத்துல நம்மளை எச்சரிச்சுள்ளான். ஆனா நம்ம சீங்கிற வார்த்தையை தவிர அந்த பெற்றோர்களை நம்ம எவ்வளவோ உதாசனப்படுத்துறோம், எவ்வளவோ வார்த்தைகளை கொண்டு அவர்களை நோகடிக்கிறோம். அல்லாஹ் நம்ம எல்லாரையுமே பாதுகாக்கணும். எந்த ஒரு விஷயமுமே நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியாது. அதே மாதிரிதான் நம்மளுடைய பெற்றோர்களும் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அவங்கள ரொம்ப நம்ம உதாசனப்படுத்துவோம். ஆனா அவங்களுடைய காலத்துக்கு பிறகுதான் அவங்கள நினைச்சு நம்ம ரொம்பவுமே வருத்தப்படுவோம். அவங்கள நினைச்சு அதுக்கப்புறமா வருத்தப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. அவங்க இருக்கும் பொழுதே அவங்கள சிறப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய கடமை நம்ம எல்லார்கிட்டயுமே உள்ளது. ஏன்னா அந்த தாய்ங்கிறவ நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே, நம்மளுடைய முகத்தை பார்ப்பதற்கு முன்னாடியே நமக்காக அழுது துவா செய்தவள் அந்த தாய். நம்ம சந்தோஷமாக வாழ வேண்டுங்கிறதுக்காக அவங்களுடைய எல்லா சந்தோஷத்தையுமே தியாகம் செஞ்சவங்க தந்தை. நம்முடைய தாய் நம்மை சுமக்கும் பொழுது அந்த பாரத்தை கூட சுகமாக உணர்வாள். பெற்றெடுக்கும் பொழுது ஏற்படும் வலியை இன்பமாக நினைப்பாள். நம்மை கஷ்டப்பட்டு பாடுபட்டு வளர்க்கும் பொழுது அதை அவள் தன் கடமை என்று நினைப்பாள். ஆனால் இன்றோ நாம் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எத்தனையோ பேர் அவர்களை பார்த்து கொள்வதை கடமைக்கு என்றும் பாரத்தோடும் பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மளுடைய பெற்றோர்கள் இன்னைக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு யோசனை சொல்றாங்கனாக்கா அதை ரொம்பவுமே மறுக்கிறோம். எத்தனையோ பேர் உதாசீனப்படுத்துகிறோம். எங்களை விட அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். நமக்கு நல்லது கெட்டது சொல்லி வளர்க்காமல் நமக்கு எங்கிருந்து இந்த திறமை வந்திருக்கும்? அப்போ அவங்க சொல்லக்கூடிய யோசனை தவறாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு தவறான விஷயங்கிறத நம்ம சிந்திக்கணும். உங்களுடைய தாய் மரணிச்சிருந்தாலோ இல்ல தந்தை மரணிச்சிருந்தாலோ இல்ல ரெண்டு பேருமே மரணம் அடைஞ்சிருந்தாலோ அவர்களுடைய கபருடைய வாழ்க்கைக்காக Dua செய்வோம். அவருடைய கபர்களை எல்லாம் அல்லாஹ் கண்ணுக்கெட்டிய தூரம் விசாலமாக்கி வெளிச்சமாக்குவதற்காக Dua செய்வோம். அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹலாலாக்கி நரகத்தை ஹராமாக்குவதற்காக Dua செய்வோம். மரணத்தை அடைந்த நம் பெற்றோர்களுக்காக Dua செய்வோம். மேலும் பெற்றோர்களை ஹயாத்தோடு பெற்றிருக்கும் பிள்ளைகளை நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள். இறைவனின் திருப்தியை பெறுவதற்கு இன்னும் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மரணித்த பிறகு கை செய்தப்படுவதை விட அவர்கள் இருக்கும் பொழுதே அவர்களுக்கான நன்றி கடன் செலுத்த தவறாதீர்கள். இந்த ரமலான் மாதத்திலே அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்காகவும் அல்லாஹ்விடம் அதிகமாக Dua செய்வோம். அடுத்த ரமலானையும் அடைந்து ஒவ்வொரு ரமலானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு தருவானாக. ஆமீன். அவர்களுக்காக அதிகம் அதிகம் Dua செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்மை ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.